பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நான் போகிற பாதை சரிதானா? என்னை நடத்தி கொண்டு போகிறவர் சரியான பாதையில் தான் நடத்தி கொண்டு போகிறாரா? என்னுடைய கண்களுக்கு முன்பாக அநேக பாதைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நான் எந்த பாதையில் போய்க்கொண்டிருக்கிறேன் என்று ஞானம் இல்லாமல் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் என்னை அறியாமலேயே பல பாதைகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் எந்த பாதையில் போக வேண்டும்? நான் சரியான பாதையிலா அல்லது தீங்கான பாதையிலா நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை கூட அறியாதபடிக்கு பல காரணங்களால் தட்டு தடுமாறி நின்று கொண்டிருக்கிறேன். ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் செம்மையான வழிகளில் நடந்து போவதற்கு நான் உங்கள் கரங்களை பிடித்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஓசியா பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள், பாதகரோ அவைகளில் இடறி விழுவார்கள். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள், பாதகரோ அவைகளில் இடறி விழுவார்கள். வசனம் நமக்கு கற்றுத்தருவது கர்த்தருடைய வழிகள் செவ்வையான வழிகள் என்று குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என் அடிச்சுவடை பார்த்து நடந்து வருவீர்களேயானால் போக வேண்டிய கானானில் போய் சேர்ந்து விடலாம். ஆனால் உங்கள் பாதைகளை மாற்றுவதற்காக சத்ருவானவன் பல வழிகளை குடும்பங்களில் கொண்டு வந்து போட்டு விடுகிறான். இன்றைக்கு அநேகரை பார்க்கும்போது தீங்கான பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள், விபச்சாரம் என்னும் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள், மதுபானம் என்னும் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள், பொல்லாத வெறி கொண்ட பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். மாம்சத்தின் கிரியைகள் அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் குடும்பத்தில் வரும்போது உங்கள் குடும்பங்களில் பாதைகள் செவ்வையாக்கப்படும், கோணலானவைகள் எல்லாம் மாற்றப்படும். நீங்கள் செவ்வையான பாதையில் நடந்து வருவீர்களே ஆனால் போய் சேர வேண்டிய இடத்தில் சரியான நேரத்தில் போய் சேர்ந்து விடலாம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி செல்லும் போது கானானை நோக்கி பிரயாணப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த கானான் பிரயாணம் வெகு சீக்கிரத்திலே போய் சேர வேண்டிய நாட்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை நாற்பது வருஷ காலமாய் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்றார். பல பிரச்சனைகள் அவர்களுக்குள்ளாடி வந்த போதிலும் கூட ஆண்டவர் போய் சேர வேண்டிய இடத்தில் சரியாக அந்த ஜனங்களை கொண்டு போய் சேர்த்தார். இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரே நான் உம்முடைய கரத்தை பிடிக்கிறேன், நீர் என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி எத்தனை பேர் ஆண்டவருடைய கரத்தை பிடிக்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்து செல்வார். அங்கு தீங்கு இருப்பது இல்லை, அங்கு வேதனை இருப்பதில்லை, அங்கு பாடுகள் இருப்பதில்லை, அங்கு துக்கம் இருப்பது இல்லை. நாம் இன்றைக்கு மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் பயணிக்கிறபடி நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அநேகர் பல காரியங்களை செய்து கொண்டு பாவ வழிகளை தெரிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு மரணத்தை தழுவி கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் வரக்கூடிய நாள் சமீபமாய் இருக்கிறது. நாம் உணர்வுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நோவாவின் காலத்தில் வெள்ளம் வருகிறது என்று நோவா பிரசங்கித்த போது ஜனங்கள் உணர்வில்லாதவர்களாய் இருந்ததுனால ஜலம் வந்து அந்த ஜனங்களை வாரி கொண்டு போகும் மட்டும் அவர்களுக்கு உணர்வு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அதுபோல இருந்து விடாதபடிக்கு கடைசி கால நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் போகிற பாதை சரிதானா? சரியான வழிகளில் தான் நான் போய்கொண்டிருக்கிறேனா? என்னை நடத்தி கொண்டு போகிறவர் சரியான ஆள்தானா என்று நாம் நல்ல ஞானத்தோடு சிந்தனையோடு செயல்பட்டு நடப்போமேயானால் அந்த பரலோக வீட்டிலே போய் சேர்ந்து விடலாம். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் வேதனைப்பட்டு துக்கப்பட்டு பாரத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். சத்ருவானவன் அவர்களை ஜெபிக்க விடுவதில்லை, வேதம் வாசிக்க விடுவதில்லை, துதிக்க விடுவதில்லை, ஆராதனை செய்ய விடுவதில்லை. அவன் கரத்துக்குள் வைத்து கொண்டு அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். தேவ ஜனமே, நாம் போகிற பாதை செவ்வையான பாதையாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பார்வை நம்மேல் படும்போது நம்முடைய பாதைகள் மாற்றப்படும். அவர் நம்மை வழிநடத்தி செல்வார். அந்த வழிகளில் நீதிமான்கள் நடப்பார்கள். ஆண்டவருடைய செம்மையான பாதைகள் நமக்கு முன்பாக வைக்கப்படும் போது நீதிமான்களாகிய நாம் அதில் நடப்போம். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள், பாதகரோ அவைகளில் இடறி விழுவார்கள் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை எங்களுக்கு இன்றைய காலை பொழுதில் தந்திருக்கீங்க ஆண்டவரே. கர்த்தருடைய வழி செம்மையானதாக இருக்கும், அதில் நீதிமான்கள் நடப்பார்கள், பாதகர்கள் இடறி விழுவார்கள், அவர்களால் நடக்க முடியாது, சத்துரு அந்த வழிகளில் வர முடியாது. நீதிமான்களாய் இருக்கக்கூடிய உம்முடைய தேவ ஜனம் உம்முடைய வழியில் நடப்பார்கள் என்பதை தேவன் எங்களுக்கு சொல்லி தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய பாதைகளை செவ்வையான பாதைகளாய் தேவன் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.